சென்னை திருவான்மியூரில் பாஜகவின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜகவின் தலைவர் பதவியில் நான் தொடர முடியாது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த பதவியில் இருந்து செல்லும் போது திமுகவின் தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்காமல் விடமாட்டேன். பாஜக தலைவராக அண்ணாமலையே இருக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். ஒரு மனிதனுக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாகிவிட்டால் அழிவு ஆரம்பம் என அர்த்தம். ஆணவத்தின் உச்சத்தில் தான் முதல்வர் பேசுகிறார். இன்னொரு கட்சி தலைவர் யார் என்பது குறித்து முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்வாராம். உங்களுக்கு பின் உதயநிதி, இன்பநிதி என நீங்கள் தான் துண்டை போட்டு வைத்திருக்கிறீர்கள். ஊழல் பெருச்சாளிகள் முப்பத்தைந்து அமைச்சர்கள் அடுத்த ஆண்டு சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு நான் இருப்பேன். இதில் எந்த சந்தேகமும் இல்லை என பேசினார். இந்நிலையில் ஏழாவது முறையும் திமுகவின் ஆட்சி தொடர வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ள கடிதத்தில், நாளுக்கு நாள் திராவிட மாடல் அரசுக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவு பெருகிக் கொண்டே செல்கிறது. இந்த ஆதரவு வெற்றியாய் எதிரொலிக்க உங்களில் ஒருவனான நான் நம்புவது உடன்பிறப்புகளான உங்களின் உழைப்பை தான். அந்த உழைப்பை திமுகவை ஆறாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்தது. ஆட்சியில் மக்கள் நலனுக்கான திட்டங்களை அறிவித்தும் அதனை முழுமையாக செயல்படுத்திடும் வகையில் அயராமல் உழைக்கின்ற காரணத்தினால்தான் மக்களிடம் ஆதரவு பெருக்கியுள்ளது. உடன்பிறப்புகளின் உழைப்பும் பொதுமக்களின் ஆதரவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏழாவது முறையாக கழகத்தை ஆட்சியில் அமர்த்தும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வழங்கிய ஆட்சியை அவர்களுக்கான ஆட்சியாக நாம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நமது திராவிட மாடல் அரசு பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்துடன் நமது திராவிட மாடல் அரசு செயலாற்றி வரும் நிலையில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் வகையில் மத்திய பாஜக அரசு நமக்குரிய நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து வருகிறது. மாநில உரிமைக்கு எதிரான பாஜக அரசின் பழிவாங்கும் போக்கையும் எதிர்கொண்டு இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தியிருக்கிறோம். மத்திய அரசின் நிறுவனங்களும் நிதி ஆயோக் போன்ற அமைப்புகளும் வெளியிடும் புள்ளி விவரங்களில் தமிழ்நாடு பல்வேறு இலக்குகளில் சிறந்து விளங்குகிறது. அப்படி இருந்தும் நமக்குரிய நிதி பங்களிப்பு கிடைக்கவில்லை. நமக்கான திட்டங்களை பாஜக அரசு முன்னெடுப்பதில்லை. தமிழ்நாட்டை பாஜக வஞ்சித்தாலும் திமுக மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு வாழ்வளிக்கும் வகையில் திராவிட மாடல் அரசின் நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயனளித்து வருகின்றன.
இந்தியாவின் முதன்மை முதலமைச்சர் என்பதை விட இந்தியாவின் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்ற நிலையை எல்லா துறைகளிலும் எட்டுவதே நமது இலக்காகும். அந்த இலக்கை அடைவதற்கு ஏழாவது முறையும் திமுகவின் ஆட்சி தொடர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திருச்சி சிறுகனூரில் நடைபெற்ற தேர்தல் சிறப்பு பொதுக்கூட்டத்தில் அதிமுக ஆட்சியில் பின்னோக்கி தள்ளப்பட்ட தமிழ்நாட்டை மீட்டு வலிமையும் செழிப்பும் மிக்க மாநிலமாக மாற்றிடுவதற்கான திமுகவின் ஏழு அம்ச திட்டங்களை வெளியிட்டு அவற்றை நிறைவேற்றுவதற்கு பத்து ஆண்டுகள் தேவை என்பதை குறிப்பிட்டும் அந்த வாய்ப்பை திமுகவுக்கு வழங்குங்கள் என்று கேட்டேன். முதல் ஐந்து ஆண்டு காலத்தை நம்பிக்கையுடன் வழங்கிய மக்கள் நம்ம திராவிட மாடல் ஆட்சியின் திறன் மிக்க நிர்வாகத்தையும் சிறப்பான திட்டங்களையும் உணர்ந்து தொடர்ச்சியான வாய்ப்பை வழங்கிட தயாராக இருக்கிறார்கள். திமுகவுக்கு நல்வாய்ப்பு அமைகிறது என்றால் அதனை கெடுப்பதற்கான சதிகளை செய்யும் அரசியல் சக்திகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முகமூடியுடன் வெளியே வரும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான, தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லாத கள்ள கூட்டணி வைத்திருக்கிற, காசு வாங்கிக் கொண்டு கூவுகிற அந்த முகமூடிகளை கிழித்தெறிந்து கழகத்தின் தலைமையிலான அணியின் வெற்றியை உறுதி செய்வோம். அந்த வெற்றியை அடைவதற்கான நிர்வாக வசதிக்காக தான் மாவட்ட கழக நிர்வாகத்தில் மாற்றங்கள் தொடங்கியுள்ளன. சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு காலமே இடையில் உள்ளதால் அதற்கேற்ப களப்பணிகள் அமைந்திட வேண்டும் என்பதற்காகவே இந்த மாற்றங்களும் அதற்கேற்ற வகையிலான நியமனங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதுபோல இன்னும் சில அறிவிப்புகளையும் உடன்பிறப்புகள் எதிர்பார்க்கக்கூடும். உங்களில் ஒருவனான என்னை பற்றி கழக நிர்வாகிகள் நன்கறிவீர்கள். ஒரு பொறுப்பிலிருந்து ஒருவரை மாற்றுவது குறித்து ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து தலைமை கழக நிர்வாகிகளுடன் பல சுற்றுகள் ஆலோசித்து கழகத்தின் நன்மை கருதி இறுதி முடிவெடுப்பேன். இப்போதும் அப்படிதான் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கழகத்தின் நலன் கருதி இத்தகைய முடிவுகள் தொடரும். இயக்கம் என்பது தேவைக்கேற்ற மாற்றங்களுடன் இயங்கிக் கொண்டிருந்தால்தான் காலத்திற்கேற்ற வளர்ச்சியை பெற முடியும். இந்த மாற்றங்களினால் கழகத்தில் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்களுக்கும் புதிதாக பொறுப்புக்கு வந்திருப்பவர்களுக்கும் என் இதயத்தில் நிறைந்துள்ள அன்பில் அணுவளவும் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. எப்போதும் போல நாம் எல்லோரும் கலைஞரின் உடன்பிறப்புகள் தான். முன்பு பொறுப்பில் இருந்தவர்கள் தற்போது பொறுப்பில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி கடமையாற்ற வேண்டும். புதிதாக பொறுப்புக்கு வந்திருப்பவர்கள் ஏற்கனவே பொறுப்பில் உள்ளவர்களை அரவணைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், கிளை கழகங்கள் வரை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து செயலாற்றிட வேண்டும். இருநூறு தொகுதிகள் இலக்கு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு தொகுதிகளிலும் வெற்றியினை உறுதி செய்யும் வகையில் களத்திற்கேற்ற வியூகம் அமைத்து வெற்றி பாதையில் பயணிப்பதற்காக அந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது களை எடுப்பு அல்ல, கட்டுமான சீரமைப்பு.
திமுக கழகம் எனும் எழுபத்தைந்து ஆண்டு கால இயக்கத்தின் உறுதிமிக்க கட்டுமானம் மேலும் வலிவுடனும் பொலிவுடனும் திகழ்வதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள சீரமைப்பு நடவடிக்கை. நம் உயிர் நிகர் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கழகத்தின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் உடன்பிறப்புகளின் உழைப்பு என்னும் அடித்தளத்தில் இன்றளவும் வலிமையாக திகழ்கிறது. அதனால் நம் எதிரிகளின் கண்களை உறுத்துகிறது. முத்தமிழறிஞர் கலைஞரின் சிந்தனையிலும் செயலிலும் உருவான கழகத்தின் கற்கோட்டையான அறிவாலயத்தில் இருந்தும் செங்கலை உருவலாம் என கனவு காண்பவர்கள் தரையில் விழுந்து தலையில் அடிபட்ட பின் கனவு கலைந்து விழித்துக் கொள்ளலாமே தவிர அறிவாலயத்தின் ஒரு துகளை கூட எவராலும் அசைக்க முடியாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருமை மிக்க வரலாறு. தமிழ்நாட்டு மக்கள் மனதில் குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் ஆகியோரிடம் பெரும் செல்வாக்கு பெற்றுள்ள இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கொள்கை கூட்டணியினரான தோழமை கட்சியினரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி முத்திரை பதிப்பதை தடுக்க முடியாது என்பது அரசியல் எதிரிகளுக்கும் நன்றாக தெரியும். அதனால்தான் கள்ள கூட்டணி, திரைமறைவு கூட்டணி, வாக்கை சிதறடிக்க நினைக்கும் கூட்டணி என நம்மை எதிர்ப்பவர்கள் எத்தனை கெட்ட போட்டு வந்தாலும் களம் நமதே. மக்களின் ஆதரவு நம் பக்கமே. மக்களுக்கு துணையாக நிற்போம், கவனமாக உழைப்போம், வெற்றி நமதே என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.